வணக்கம் மக்களே. இப்போ கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம். விஜய் என்னும் ஒரு நடிகனுக்காக அவன் மூஞ்சியை பார்க்கணுன்னு அவன் பேசுகிறத கேட்கறதுக்கு யாரும் போகல. ஆனால் அந்த நாயோட மூஞ்சியை பார்க்கறதுக்காக மக்கள் சின்னது 1 வயசு, 2 வயசு, 1.5 வயசு, 7 வயசு, 10 வயசு குழந்தைங்களை சாவடித்த பெற்றவர்களுக்கு தான் நான் இப்போ பேச போகிறேன். ஏன்னா அவங்க தான் அந்த கூட்டத்துக்கு அவங்கள கூட்டு போனது எவ்வளோ பெரிய தப்பு. இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. சம்பவம் நடந்துச்சு. அந்த நீங்கள் தலைவன் சொல்லி சொன்னீங்களே, அவன் வந்தானா, அவன் இருந்தானா, மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சானா? அவன் எஸ்கேப் ஆகி முதல்ல ஏர்போர்ட்ல ஃப்ளைட்டை பிடிச்சி வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டது தான் அவங்களுடைய ஒரு பெரிய விஷயமா. அவங்களுக்கு இது தப்பிச்சிட்டோம். கேட்டால் போலீஸ்காரங்க தான் இந்த மாதிரி நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் முதல்ல போயிடுங்க அப்படின்னு சொல்லி தப்பிக்க வச்சு தான் போலீஸ்காரங்க அனுப்பியிருக்காங்களா? ஏன் மக்கள் என்ன உங்களை தலைவராக எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை என்ன பண்ணிட போறாங்க? மக்களை காப்பாத்துறதுக்கு நீங்கள் அங்கே கொஞ்சம் முயற்சி பண்ணால் என்ன தப்பு? உங்களால் கையாலாகாத நீங்கெல்லாம் ஒரு தலைவர்னு சொல்லிட்டு மக்கள் வந்து உங்களை நம்பி உங்களை பார்க்கறதுக்காக காலையிலே 9 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு வசதி இல்லை, ஒரு லேடிஸ்க்கு நடு ரோட்டில் என்ன பண்ணுவாங்க? அதாவது இப்போ ஒரு இடத்துல இருந்து போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வரணும்னா கூடி ரெண்டாவது அந்த இடத்த பிடிக்க முடியாதுன்ற ஒரு நிலை. அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம். ஐயா, நீங்கள் நடிகனை பார்க்கறதுக்கு நீங்கள் இவ்வளோ கூட்டம், அத்தனை பேரும் போறீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் ஏன்னா அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் நாசமாக போகிறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்கீங்க என்ன? ஆனால் இந்த சின்ன பிள்ளைங்க, உங்களுடைய தாய் தந்தை, மனைவி, எவ்வளோ பேர் நீங்கள் இறந்து போன அப்புறம் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இறந்தவங்களுக்கு நம்ம பேசுறதுக்குல இப்போ இருக்கக்கூடிய எவ்வளோ துயரத்தில் இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு தெரியாமல் போனது, இதே போல நிறைய சம்பவம் அங்கே நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவன் இன்னும் வந்து அவங்க தவெக கும்பலே மொத்தமா தலைமறைவு. எங்க இருக்காங்க? அதாவது கோர்ட்ல லாயரை வச்சு ஒவ்வொன்றும் பெட்டிஷன் போட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இவங்க எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி யாருக்குமே தகவல் கிடையாது. விஜய் மட்டும் இங்கே வந்து ஈசிஆரில் இருக்கார். அவர் வீட்டில் இருந்து இப்போ அங்கே எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காருல, அங்கே போயிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒவ்வொரு பட்டினப்பாக்கத்தில் இருக்காரு எல்லாமே. முதல்ல விஜய் வந்து என்னை பொறுத்தளவில் விஜய் வந்து என்ன பண்ணுவார், அவர் அப்படி அவர் மேலே எந்த அரெஸ்ட் அப்படின்ற போகிற அளவுக்கு அவர் எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் முழுக்க முழுக்க ஏன் நான் பிஜேபிக்காரங்களே அத்தனை பேரும் விஜய் வந்து தப்பு பண்ணலை, அவர் வந்து கூட்டத்துக்கு அவர் கூட்டினது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்லுவேன், என்னதான் நீங்க சொன்னாலும் சரி, எந்த கட்சிக்காரங்க சொன்னாலும் சரி, விஜய் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு. காலையில இருந்து அவ்வளோ நேரம் மக்களை காக்க வைக்கிறது கரெக்டா? எந்த கட்சிக்காரங்களும் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன் எப்ப யாரை அழிக்கிறதுக்குன்னு காத்திருக்கும் போது நீங்க மக்களை பலிகடாக்கிட்டீங்க. அங்க இருக்கக்கூடிய கரூர்ல இருக்க ஒரு பெரிய அதாவது அரசியலுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய திமிங்கலம் இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க போய் காலை வைக்கும்போது அவரை பற்றி நீங்க தப்பா பேசி முழுக்க முழுக்க அங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணுமா வேண்டாமா? முதல்ல மக்களை பாதுகாக்கணுமா வேண்டாமா? மக்களோட பாதுகாப்பை பற்றி நீங்க கொஞ்சம் கூடி நினைக்கல. ஏன்னா இவ்வளோ இடத்துல இவ்வளோ பேர் வர்றாங்க, நீங்க வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பின்னாடி பின்தொடர்ந்து உங்க தொண்டர்கள் வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எவ்வளோ யோசிக்கணும். நம்மள இங்கேயே கிரௌடு இருக்கு, இன்னும் நமக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்க போய் நெரிசல்ல நைட்ல நின்னா, இப்ப பகல்ல வந்தா கூட கொஞ்சம் மக்கள் வந்து சுதாரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நைட்டு அப்படி இருக்கும்போது வந்து ஒரு தள்ளுமுள்ள ஆச்சுன்னா என்ன நடக்கும்? மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நீங்க சேஃபா பஸ் மேல நிக்கிறீங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்கு பவுன்சர் வச்சிருக்கீங்க, போலீஸ் வச்சிருக்கீங்க, எல்லாமே உங்களை பாதுகாத்து அழகா கொண்டு போயிருவாங்க. ஆனா பாதிக்கப்படுறது பொதுமக்கள், இல்லாத ஜனங்க. தலைவன் சொல்லி தலையில உங்களை தூக்கிட்டு அழகு பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா அந்த பிள்ளைங்க அத்தனையும் செத்து மடிஞ்சு போயிடுச்சு. நீங்க 20 லட்ச ரூபாய் கொடுக்கறதுனால, ஒவ்வொரு கட்சியும் 2000, 2 லட்சம், 1 லட்சம் கொடுக்கறதுனால அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறிடுமா? அவங்க இழந்த ஒரு உயிருக்கு நீங்க இப்ப எதுவுமே ஈடாகுமா நீங்க கொடுக்கக்கூடிய காசு? இதெல்லாம் எவ்வளோ பெரிய உங்களோட நம்பி வந்தவங்களுக்கு நீங்க பண்ற துரோகம், துரோகம் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்க அதுல நின்றுக்கணும்ல. இப்ப இப்போ அந்த இடத்துல நிக்கலாம், நீங்க கரூர்லயாவது ஒரு இதுல தங்கி இருக்கணும். என்ன நமக்காக வந்தவங்க அப்படின்னு நம்ம தலைவனா நினைச்சு நமக்காக உயிர் கொடுத்தவங்கள நம்ம என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கூடிய சின்னதா கூடிய விஜய்க்கு இல்லை பாருங்க. நீ எல்லாம் முதல்வராகி மக்களை என்ன செய்ய போற? மக்களை காத்துருவ. அவங்க உங்களையும் நம்புறாங்க. இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க முழுக்க முட்டாள வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அண்ணாமலை தலைவர் வந்தாரு, அண்ணாமலை இலங்கையில அவரோட சுற்றுப்பயணத்தை அப்படியே பாதியில் நின்று உடனே பிளைட்ல ஏறி இங்க வந்து உடனே இறங்கி நேரடியாக அங்க களத்துல இறங்கினாரு. என்ன யாது இப்ப இருக்கக்கூடிய அவர் ஏற்கனவே ஐபிஎஸ், யார் மேல தப்புன்னு உடனே சொன்னாரு. இங்க இருக்கக்கூடிய டிஜிபியும் கலெக்டரையும் முதல்ல பதவி நீக்கம் பண்ணணும். ஏன்னா இவர்கள் தான் முழுக்க முழுக்க தப்பு. எனக்கு அரசாங்கம் தான் இந்த இடத்துல இவ்வளோ பேர் வருவாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு இடத்துல விஜய் வந்து பேசியிருக்காரு. விஜய் பேசியிருக்கும் போது அங்க எவ்வளோ கிரௌடு இருக்கு, இப்ப இங்கேயும் அதே மாதிரி எவ்வளோ வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது தானே உளவுத்துறை. கவர்மெண்ட்ல எதுக்கு தான் அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்து உங்களுக்கு பெரிய பதவி உங்களுக்கு எவ்வளோ அதிகாரம் கொடுத்து உங்களுக்கு வச்சிருக்கு? பர்மிஷன் கொடுக்காதீங்க. இப்படிப்பட்ட ஒரு நடிகன் வரும்போது கிறுக்குத்தனமான மக்கள் நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்கு நீங்க வந்து ஏன் கொடுக்குறீங்க? பர்மிஷன் கொடுக்காம இருக்க வேண்டியதானே. அந்த இடத்துல குறுகலான பாதைன்னு தெரியுது. குறுகலான பாதையில 500 பேர் கூடி கிடையாது, 170 பேர் தான் அந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்புக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி யாரோ ஒருத்தர் வந்து இல்லை இவர் டேவிட் வில்சன் போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்காரு. இவங்க வந்து 500ன்றாங்க, அவர் வந்து என்ன சொல்றாரு, 170 பேர் தான் பாதுகாப்புக்கு போலீஸ் கொடுத்துருந்தது. ஏன்னா இதுக்கு மேலே அங்கே வந்து நிற்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு குறுகலான பாதையில் நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தது முழுக்க முழுக்க கவர்மெண்டோட தப்பு. மக்களை பாதுகாக்க நீங்கள் முழுக்க முழுக்க என்ன இல்லை தயாரா இல்லை. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் திமுக இப்போ ஆட்சியில் இருக்கு. திமுக ஆட்சியில் எப்பவுமே இதே போல சம்பவம் நடக்கும். நீங்க நல்லா பாருங்க. 98ல கோயம்புத்தூர்ல குண்டு வெடிக்கும் போது எல்லாமே திமுகவுக்கு தெரியும். அங்க குண்டு வெடிக்கும் போது என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் கலவரம் நடக்கும்ன்றது முழுக்க முழுக்க தெரியும் திமுகவுல கலைஞருக்கு. அதே போலதான் இது இங்க என்ன நடக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு கலவரத்தை லைட் ஆஃப் பண்ணி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி செருப்பு தூக்கி அடிக்கும் போது விஜய் தலைவனா நினைச்சிட்டு இருக்கிறவன் தொண்டன் சும்மா இருப்பானா?
யாரா இருந்தானே தலைவனை வந்து செருப்பை தூக்கி அடிக்கும் போது எந்த ஒரு தொண்டனும் பார்த்துட்டு இருக்க மாட்டான். அடுத்தது ஆப்போசிட்ல போய் கலவரம் வரும். ஏற்கனவே விஜய் ரசிகர் என்ற பேர்ல அத்தனை பேரும் குடிச்சிட்டு தான் அங்க நிற்பான். குடிச்சிட்டு கூத்தடிக்கிற நாய்ங்க. இப்படிப்பட்ட நாய்கள் இருக்கிற இடத்துல இதே போல ஒரு செருப்பு தூக்கி அடிச்சு கலவரத்தை உண்டு பண்ண நினைச்ச முன்னால் என்னால இருந்தாலும் சரி, எப்பவுமே இங்க கலவரம் நடக்கணும் அப்படின்னு முன்னாடியே திட்டமிட்ட திமுக. ஏன்னா எப்பவுமே திமுக எதையுமே வந்து திட்டமிடும். எதை எப்படி செஞ்சா நமக்கு அடுத்தாப்புல ஆட்சி கிடைக்கும் அப்படின்னு. அதுலயும் கரூர்ல ஒரு பெரிய அரசியல் இருக்குது. கரூர் அரசியல்னாலே எதற்கும் தயங்காத ஒரு ஆள். ஏன்னா ஊழல் பண்றதுக்கும் சரி, எந்த ஒரு லெவலுக்கும் போய் அரசியலை நம்ம வந்து ஜெயிக்கணும், அவ்வளவுதான். எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஆள் ஒரு ஆள் இருக்கு. என்ன அப்படிப்பட்ட இடத்துல நம்ம போய் அரசியல் பேசுறோம்னா விஜய் சும்மா பாட்டுக்கு 10 10 ரூபா 10 இப்படிலாம் பாட்டு பாடுனா விஜய் வந்து பெரிய அங்க வந்து தூக்கி ஆடிடுவாங்க. ஐயா உங்களை வந்து சும்மாவே ஆடுவாங்க. நீங்க பாட்டே பாட தேவையில்ல, நீங்க வந்து அங்க வந்து பேசிக்க தேவையில்ல, நீங்க வந்து கையாட்டினா போதும் இப்படி. ஆனா உங்களுக்கு வந்து அங்க எத்தனையோ பேரை கை தட்டிட்டு அங்க நிக்கிறதுக்கு தயாரா இருக்கான். அப்ப மக்களை வந்து நீங்க பாதுகாத்துக்கணும்ல. மக்களை சேஃபா ஒரு தண்ணி கொடுக்கல. இத்தனை நாள் காலையில எத்தனை மணி நேரமா நீங்க லேட் பண்ணதே முழுக்க முழுக்க தப்பு. 8:45க்கு நீங்க வந்து அங்க நாமக்கல்ல இருப்பேன்னு சொல்லிட்டு இங்க 8:45க்கு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி போனீங்கன்னா எப்படி ஆகும்? ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க அங்க போய் தங்குங்க. மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க ஒரு இடத்துல போய் தங்க மாட்டீங்களா? எவ்வளவு கிரௌட் இருக்கு, என்ன யாது, மக்களோட மனநிலையை தெரியாதவன் எந்த எவன தலைவன்? எவன் தலைவன்? மக்களோட மனநிலை தெரியாதவன் எவன் தலைவன்? இவனுங்கெல்லாம் வந்து மக்களை காப்பாற்ற மாட்டானுங்க. விஜய் வந்து நீங்க நம்பி மக்களை நீங்க அரசியல் அவன் கையில ஒரு தலைவனா நீங்க வந்து ரசிகர்ல வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை ஓட்டு போட்டு அந்த நாய்களை கொடுத்துடாதீங்க. இன்னும் பல பிஞ்சி குழந்தைகள் பழிவாங்க துடிப்பாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி, மக்களை பற்றி கவலைப்படாதவன் இங்க தலைவனா வந்தா பெரிய நமக்கு தமிழ்நாட்டுக்கு பெரிய இழப்பு தான் இருக்குது. அதே போல இப்ப இவங்க வந்து இன்னும் பரப்புரை வந்து இப்போதைக்கு ஒத்தி வச்சிருவாங்க. அடுத்தாப்புல மறுபடியும் எப்படினாலும் எலெக்ஷனுக்கு பரப்புரை வரதானே செய்யணும். இதே போல ஒரு சூழ்நிலை வரதானே செய்யும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாமே வந்து திமுகவுக்கு முழுக்க முழுக்க ஆதரவா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இங்க இருக்க இவங்க எப்படி பரப்புரை செய்ய போறாங்க, எப்படி இவங்க அரசியலுக்கு வர போறாங்க? இது இவங்களை வந்து அரசியல்ல வரக்கூடாது. ஏன்னா நான் வந்து பிஜேபியிலன்னு நான் சொல்ல வரல.
இப்படிப்பட்ட ஒரு தலைவன் வந்து அரசியலுக்கு தேவையில்லை. ஏன்னா மக்களை பற்றி கவலைப்படாதவன். ஏன்னா இன்னைக்காவது எல்லா எதிர்கட்சி ஒன்றும் இல்லாதவன் அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன்லாம் போறான். எப்படி அவனுங்களுக்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து உயிரை பற்றி கவலை இருக்காது, மக்களை பற்றியும் கவலை இருக்காது. அவனுங்களுக்கு வந்து காலில் விழுந்தாவது 2 சீட்டு வேணும். அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கிறவன்லாம் போய் பார்க்க போறான். உனக்கு எங்கேயா போச்சு? நீ அப்படின்னா அதை விட கீழ்த்தனமானவன். விசிகா கட்சியை விட தவெக கட்சி அதை விட கீழ்த்தனமான தரம் குறைஞ்சவனுங்க நீங்க. அப்படிப்பட்ட நீங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வராதீங்க. மக்களை தேவையில்லாம சாவடிச்சு வீணாக்கிறாங்க. மக்களை கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்க விடுங்க. நீங்க தவெக கட்சியை கலைச்சிட்டு போயிருங்க.
இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல, இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகைன். அப்ப நம்ம
Straight ambulance. Ambulance. This is ambulance. They got aggressive. They are saying
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, பிளீஸ் பிளீஸ் பிளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
there we have to move. So ask them to move, give the passage to ambulance. Here there is a lot of people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே. ஓகே, பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா? இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும்? கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி.
நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு 10 ரூபா, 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 பாட்டிலுக்கு 10 ரூபா. இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அது என்னப்பா 30 பேர் விழாவா? முப்பெரும் விழா, சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அந்த விழாவில மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா? இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு, என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க, தெரிச்சிருவீங்க, மிரண்டுருவீங்க. இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24/7 24/7 டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லுங்க, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. சரி, இங்க ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவுமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் 6 மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் 100% வரும். Thank you நண்பா. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அஷ்மிகா 9 வயசு ஒரு பொண்ணு காணோமா, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லிடுங்க. அஷ்மிகா 9 வயசு.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, police sir, please sir, please help sir, please. Thank you thank you, see you all, thank you. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.